வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Bigg Boss 8 Tamil. So Bigg Boss 8 Tamil அப்படின்றது இப்போ வந்து காட்டுத்தீயா இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்கான அந்த தெலுங்குல வந்து வேற லெவல் மக்களே. சும்மா ஒரு சாதாரண நபர் Bigg Boss 8 தெலுங்குன்னு போட்டாலே லட்சக்கணக்கில் வியூ போகுது. பட் நம்ம தமிழில் இப்போதான் அது ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு தவறை வந்து பண்ணுனா இல்லை ஒரு பிழையான ஒரு விடயத்தை வந்து பண்ணா அதை வந்து மறைப்பதற்கு பல காலங்கள் எடுக்கும், சரிங்களா? அந்த ஒரு நெகட்டிவிட்டியில இருந்து வெளியில வர ஒரு பல காலங்கள் எடுக்கும். நிறைய பேரை வச்சு நிறைய வேலைகள் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்படித்தான் இப்போ வந்து என்ன அப்படின்னா, Bigg Boss 7, Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும், Bigg Boss Tamil ஐ பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவரா எதுவும் பேசுறதில்ல, அங்கே இருக்கிறவங்க எழுதி கொடுக்கறது தான் இவர் வந்து பேசுவாரு. ஸோ இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அதாவது என்ன அப்படின்னா, பிரதீப் அவர்களுடைய விடயத்தை அங்கே இருக்கிறவர்கள் சொல்லித்தான் அவர் அப்படி பேசினாரு. Bigg Boss டீம் வந்து அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க, அதுபடிதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து திரும்ப வந்து அந்த பொய்யை திரும்ப திரும்ப உண்மையாக்குறதுக்கு பேசி கொண்டிருக்காங்க. சரி, நீங்க பொய்யை பேசினா நாங்க உண்மையை பேசுவோம். ஸோ அதுல இருக்கிற ஒரு உண்மைகள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, Bigg Boss 8 தமிழுக்கான போட்டியாளர்களோட ஒரு இது ஒன்று என்ன சொல்லலாம், ஒரு கேட்டகரி, புதிய ஒரு கேட்டகரி ஒன்று, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர்களுடைய பிறந்த நாள் வரைக்குள்ள எனக்கு தெரிஞ்சு மணி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடின அளவுக்கு எந்த ரசிகர்கள், இவன் ஆரி அவர்களுடைய ரசிகர்கள் கூட வந்து அந்த அளவுக்கு கொண்டாடலை. இவன் கவின் அவர்களுடைய ரசிகர்கள் கூட ஓவர்டேக் வந்து பண்ணிட்டாரு மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ இதுவரைக்கும் போட்ட வீடியோக்கள்ல வந்து உள்நாட்டில், இந்தியாவில், அப்புறம் தமிழ்நாடு தாண்டி வேறு மாநிலங்களில் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடின விவரங்களை நம்ம தந்திருந்தோம். இன்று வந்து எனக்கு இமெயிலில் சில வீடியோக்கள் டொரண்டோ, கனடா, வேற பல நாடுகள்ல இருந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடின வீடியோக்களும் சரி புகைப்படங்களும் சரி வந்துருந்துச்சு. அதை வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க சில சகோதரிகள். அதை பெருமையா வந்து நம்ம சொல்றோம், சரிங்களா? அண்ட் அடுத்தது ஜனனி அவர்கள். பொதுவா இப்போ வரைக்கும் ஜனனி அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள போய் ஒருத்தருடைய வாழ்க்கை மாறினது, பிக் பாஸ்க்குள்ள போனா இப்படி ஒரு நபரோட வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்னா அதற்கு உதாரணம் ஜனனி. ஜனனி தான் உதாரணமா இருக்காங்க. ஸோ ஜனனி அவர்களுடைய ஒரு படம், அவங்க வந்து பண்ணுகின்ற ஒரு புதிய விடயம், அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Bigg Boss 8 Tamil, அந்த Bigg Boss 7 தமிழ்ல நடந்த மறைக்க மறுக்க அழிக்க முடியாத ஒரு உண்மை என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய ஃபேவரிசம், நாப்பட்டிசம், குரூப்பிசத்துக்காக அவர் ஓனா எடுத்த முடிவுதான் பிரதீப் அவர்களுடைய ரெட் கார்டு.
அதுவும் சாதாரணமான விடயம் இல்லை. இவர் வந்து ஒரு உமன் விடயத்துல இப்படி அப்படின்ற மாதிரி மாயா போட்ட திட்டம், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அவங்களுடைய விருப்பம், அதை வந்து கமல்ஹாசன் அவர்கள் அந்த உமன் சேஃப்டி அதுக்கேற்றது போல உமன் சேஃப்டி அப்படின்ற மாதிரி வெளியில அனுப்பினாரு. இது ஒரு டீம் ஒர்க். உள்ளுக்குள்ள மாயா கூட இருக்கிற பூர்ணிமா, நிக்ஷன் எப்படி இந்த ஒரு கூட்டத்தை போட்டாங்களோ அதே போல வெளியில Bigg Boss 7 தமிழுக்கு போன கண்டஸ்டன்ட் ஜோவிகாவோட அம்மா, ஸோ அவங்க வந்து வெளியில நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ட்வீட் எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. நாங்க பார்க்காத வீடியோக்கள் அவங்க பார்த்தேன், அவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து Bigg Boss டீம் வந்து அனுப்பி வச்சார்கள் அப்படின்ற மாதிரி ட்வீட் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. சரி, அவங்க போட்ட ட்வீட் எல்லாம். ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுக்கதை. அது எல்லாத்தையும் உண்மையாக்குற விதமா கமல்ஹாசன் அவர்கள் நவம்பர் 4ஆம் தேதி வந்து ஒரு பொய்ய உண்மையாக்க ட்ரை பண்ணாரு. ஆனா 5 வயது குழந்தை கூட புரிஞ்சுது அது பச்சை பொய் அப்படின்னு. அப்படி ஓனா கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின ஒரு நாடகம், அவருடைய சொந்த முடிவுதான் பிரதீப் அவர்களுடைய அந்த ரெட் கார்டு. இதுக்கு விஜய் டிவியோ தமிழ் Bigg Boss டீமோ உடன்படவில்லை, விருப்பப்படவில்லை. ஆனாலும் கமல்ஹாசன் அவர்களை அவங்க தடுப்பதற்கு நிறைய பண்ணாங்க. உதாரணத்துக்கு அந்த ரெட் கார்டில் கூட சிவப்பு கார்டு மட்டும் இல்ல சார், மஞ்சளும் வைப்போம் கிரீனும் வைப்போம் அப்படின்னு சொல்ல இவரோட 45 நிமிடங்கள் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி அவங்க அதுக்கப்புறம் வந்து சரி உங்க விருப்பம் அப்படின்ற மாதிரி அவரிடம் ஓன் முடிவு தான். இதுக்கு Bigg Boss டீமோ இல்லை விஜய் டிவியோ காரணம் இல்லை. இது முற்றிலும் கமல்ஹாசன் அவர்கள் எடுத்த சொந்த முடிவு. சரிங்களா? அதற்கு காரணம் ஒன்று ஃபேவரிசம், குரூப்பிசம், நாப்படிசம், அடுத்தது அவருடைய நான் தான் அப்படின்ற ஒரு இது, வேற எந்த காரணமும் இல்லை. சரியா? இன்னும் சில பேர் வந்து இப்போ கமல்ஹாசன் அவர்கள் எதுவும் பண்றதில்ல, ஓனா பண்றதில்ல, அவங்க சொல்ற ஸ்கிரிப்டை அவர் பண்றாரு அப்படின்னு நீங்க இப்படி ஒரு பொய்களை சொன்னா நாளைக்கு நீங்க பிக் பாஸோ இல்ல வேற ஏதாவது ஷோக்கு போய்க்குள்ள அங்க அந்த ஷோவை நடத்துறவங்க இல்ல உயர் பதவியில இருப்பவர்கள் உங்களுக்கு இல்ல நீங்கள் விரும்பும் நபர்களுக்கு பண்ணுவார்கள். இதுதான் வாழ்க்கையோட ஒரு கோடிங். கோடிங் அப்படின்னா ப்ரோக்ராமிங் ஸ்டைல சொல்றேன், சிலபடியே மாறி அப்படியே வந்து கொண்டிருக்கும், அதுதான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இது வந்து Bigg Boss 8 Tamil சில பேர் இப்ப வந்து சொல்லுகின்ற ஒரு பொய்கள். அதை பற்றி அப்டேட். அடுத்தது Bigg Boss 7 தமிழ்ல மிஸ் ஆன விடயம் என்ன அப்படின்னா வெளிநாட்டு போட்டியாளர்கள் இல்லை, அதனாலேயே அது விறுவிறுப்பு இல்லாம போச்சு. பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தோட அந்த சீசன் கீழே விழுந்துச்சு. அது ஒரு Bigg Boss வரலாற்றுல, தமிழ் வரலாற்றுல படுதோல்வியான ஒரு சீசன். சரிங்களா? ஏன்னா 35 நாள்லயே மக்கள் பிரதீப்பிட்ட டைட்டில கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் பிரதீப்போட ரோட்ல நடந்து போனாங்க, பிரதீப்போட பேரை வச்சு ஒருத்தங்க டைட்டில் வின் பண்ணாங்க. ஸோ எல்லாமே பிரதீப் அண்ட் பிரதீப் ரசிகர்களோட ஆட்டம் தான் Bigg Boss 7 Tamil. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அங்க நிறைய குறைகள், நிறைய மக்களுக்கு பிடிக்காத விடயங்கள், மக்களுக்கு பிடிக்காத போட்டியாளர்கள் அப்படின்னு நிறைய நடந்துச்சு. இந்த சீசன்ல வந்து கண்டிப்பா வெளிநாட்டு போட்டியாளர்கள் இருப்பார்கள் அப்படி என்பதான். அதுல முக்கியமா இலங்கையில இருப்பவர்கள் வர சான்சஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. நான் இதை வந்து ஜனவரி மாதமே நான் சொல்லிட்டேன், சரிங்களா? சில பேர் கேட்டார்கள், இந்த முறை வெளிநாட்டு போட்டியாளர்கள் இருப்பார்கள்னா கண்டிப்பாக இருப்பார்கள் அப்படி என்பதான் இப்போ வரைக்கும் வருகின்ற அப்டேட். ஸோ போட்டியாளர்கள் தெரிவெல்லாம் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் ஆஃபீஷியல் அவங்க கால் பண்ணுவாங்க. Bigg Boss டீமும் சரி, விஜய் டீமும் சரி, எனக்கு தெரிஞ்சு August 1st, 2nd, 3rd, 4th ஒரு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் அந்த கால்கள் வந்து போகும், சரிங்களா? இப்போ அண்ட் இந்த மாதமோ அடுத்த மாதமோ அந்த கால்கள் போக சான்ஸே இல்லை. இதை பற்றி Bigg Boss டீம், பிக் பாஸில் இருப்பவர்களே, விஜய் டிவியில் இருப்பவர்களே ஒரு போஸ்டே போட்டிருக்காங்க, இப்போதைக்கு நாங்கள் யாருக்கும் கால் பண்ண இல்லை அப்படின்னு, சரிங்களா? ஸோ நம்ம காத்திருப்போம். ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள், மணி மாஸ்டர் அவர்கள். Bigg Boss 7 தமிழில் 23 பேர் போனாலும் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருப்பது அப்படின்னா மணி அவர்கள் தான். அவர் கொண்டாடுறாங்க. பொதுவாக இது நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஹீரோ, ஒரு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ஹீரோ என்ன பண்ணாலும் அதை மக்கள் ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க. அப்படிதான் மணி அவர்கள். ஈவன் அவர் ஒரு ஹேர் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணால் கூட அதை ட்ரெண்டிங் பண்ணுறாங்க, அதை வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஸோ சத்தியமாக எனக்கு நான் வந்து என்னோட நான் Bigg Boss எவ்வளோ பெரிய Bigg Boss வரையும் அப்படின்னு எல்லாரும் என்ன நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு ஃபேன் பேஸை வந்து நான் பார்த்து ரொம்ப காலம், சரிங்களா? அபிஜித் தெலுங்கு சீசன் 4 வின்னர் அவர்கிட்ட பார்த்தேன். அவரை கொண்டாடின ரசிகர்கள் வேற மாதிரி. தமிழில் வந்து ஒருத்தருக்கு இப்படியான ஒரு ரசிகர்கள் ஸ்டில் ஒருத்தரை கொண்டாடுறாங்க, ரசிக்கிறாங்க, அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னா அது மணி மாஸ்டர் அவர்கள் விடயத்தில் தான் நான் பார்க்குறேன். ஸோ இப்போ உள்நாட்டில் இந்தியாவில் அவரை எப்படி அவரோட பிறந்த நாளை எத்தனை பேர் கேக் கட் பண்ணி உணவு கொடுத்து ஆடைகள் வழங்கி பல நல்ல விடயங்களை பண்ணி அர்ச்சனைகள் பண்ணி அவரோட பிறந்த நாளை கொண்டாடினார்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். இப்போ டொரண்டோலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஹோம்லெஸ் பீப்புளுக்கு உணவு கொடுத்து அங்கே இருக்கின்ற அதாவது பிள்ளைகள் இருப்பாங்க, ஆனால் பேரண்ட்ஸை வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுருப்பாங்க. அப்படியான நபர்களுக்கு வந்து உணவுகளை கொடுத்து சில பேர் வந்து ஆடைகளில் அவருடைய ஹாப்பி பர்த்டே மணி அப்படின்ற மாதிரி ஒரு ஆடைத்துறையை சேர்ந்தவர் நம்ம டனிஷ் டாக்ல ஜெரணி அவர்களை பற்றி பேசிக்கலாம், அவங்கள பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க வந்து ஹாப்பி பர்த்டே மணின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 டிஷர்ட் கிட்ட அதில் வந்து அவருடைய படம் அவருடைய பேர் வந்து பதிச்சு போட்ட ஒரு இது ஒன்று வேலைப்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மலேசியா, சிங்கப்பூர் இப்படி அங்கே இருக்கிற ரசிகர்கள் அவரை வாழ்த்துறதும் அவருக்காக கேக் கட் பண்ணதும் அண்ட் ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் இருப்பவர்கள் அவரை கொண்டாடினதும் அப்படின்னு for the first time Tamil Bigg Boss போட்டியாளர் ஒருவருக்கு Bigg Boss முடிஞ்ச 5 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறமும் அவருடைய பிறந்த நாள் வரைக்குள்ள அதை இப்படி இவ்வளவு தூரம் கொண்டாடினது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தேன். அடுத்தது வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன்னா சிட்னியில் இருப்பவர்கள் அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக வந்து நடனம் வந்து பண்ணியிருந்தார்கள் ஒரு 4 பாட்டுக்கு. ஸோ அதில் வெள்ளைக்காரங்க கூட இருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் மணி அவர்களுடைய உண்மையான வெற்றி. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ எப்படிப்பா மணி அவர்கள் டைட்டில் கிடைக்காம போச்சு அப்படின்னு. உண்மை என்னன்னா அர்ச்சனா அவர்கள் வின் பண்ண காரணம் பிரதீப் ஆண்டனி. அந்த பிரதீப் ஆண்டனி அப்படின்ற அந்த பேர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு மணி தான் வின்னர், சரிங்களா? ஸோ இங்க ஃபுல்லாவே ஆட்ட நாயகன் அந்த ஃபினாலேல பிரதீப் தான். பிரதீப்பால் தான் அர்ச்சனா வின் பண்ணாங்க. இது காலமே இப்ப திரும்ப வெளிச்சம் போட்டு காமிக்கின்ற அழிக்க மறக்க முடியாத உண்மை, சரிங்களா? உண்மையை நீங்க என்ன பண்ணாலும் அழிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அது மணி அவர்களுடைய பிறந்த நாள் விடயத்துல இன்னும் அதை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு, சரிங்களா? So whatever Archana versus Mani, Mani is the winner. So okay மக்களே, இது வந்து மணி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவருக்கு கிடைக்கிற மரியாதைகள் பாகுபாலி மொமெண்ட் தான். ஸோ அடுத்தது ஜனனி அவர்கள் பிக் பாஸுக்குள்ள போன பெண் போட்டியாளர்கள்ல இல்லை ஆண் போட்டியாளர்களையே பிக் பாஸை விட்டு வெளியில வந்து அடுத்த நாளே சினிமாக்குள்ள போய் இப்ப கைவசம் 7-8 படங்கள் மொழி தாண்டி நடிச்சு கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு ஆள் ஜனனி அவர்கள். பல விளம்பரங்கள் இப்ப உள்நாட்டில் இருப்பவர்களே, அதாவது இந்தியாவில் இருப்பவர்களே, எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷம் இருப்பவங்களே பண்ணாத அளவுக்கு போட்டோ ஷூட்டும் சரி, விளம்பரங்களும் சரி, பல யூனிவர்சிட்டிஸுக்கு சீஃப் கெஸ்டாக போனதும் சரி ஜனனி தான். இப்படியா ஜனனி குணசீலன் என்ற பேர் வந்து ஒரு வெரி ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களும் ஆஃப்டர் Bigg Boss ஜொலித்து கொண்டிருக்கிற நபர்ல ஜனனி தான் முதலிடம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய வெளிவர இருக்கிற படங்கள் 2-3 படங்கள் தமிழில் வெளிவர இருக்கு. ஒன்று விஜய் சேதுபதி அண்ணா கூட நடித்த ஒரு படம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய வேட்டையன் படத்தில் ஒருத்தங்க நடிக்கிறாங்க. அவங்க ஹீரோ நடிக்கிற படத்தில் ஜனனி அவர்கள் தான் ஹீரோயின். ஸோ அந்த படம். இதை தாண்டி தெலுங்குல வந்து ஒரு பெரிய ஸ்டாரோட படத்தில் இவங்க நடிக்க இருப்பதாக தகவல். இப்போ ரீசெண்டாக வருகின்ற விடயம் என்ன அப்படின்னா, இலங்கை பொண்ணாக இலங்கை மொழியில் அவங்க நடிக்கிறாங்க, நடிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி. பட் அதை பற்றி எனக்கு உறுதியான தகவல் கிடைக்க தெரியலை. என்ன படம் அது, தெலுங்கு படத்துலையா இல்லை தமிழ் படத்தில் தானா அப்படின்னு தெரியலை. தகவலை திரட்டி கொண்டிருக்கேன். கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அதை பற்றியும் பெருமையாக வந்து பேசலாம், சரிங்களா? ஓகே மக்களே, இது இன்று கிடைச்ச தகவல்களை உங்க கூட பகிர்ந்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.